ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்து வந்துட்டு சொல்லிட்டேன். ஆனால் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் லேட்டாக தான் எடிட் பண்ணேன். ஏன்னா பொங்கல் வந்து நமக்கு ஒரு நாள்லேயே முடிஞ்சிடும். சாரி, மூணு நாளாக முடிஞ்சிடும். அந்த க்ளீனிங் எல்லாமே ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த வீட்டு வேலை அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா என்னால் வந்து வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. இன்றைக்கி தான் வந்துட்டு என்னால் எடிட் பண்ணி போட முடிஞ்சுது. எங்கள் வீட்டில் இந்த போகிலாம் அவ்வளோவா செலிப்ரேட் பண்ண மாட்டோம். டேரெக்டாக வந்து பொங்கல் தான். அதுவும் கிராமத்தில் இருந்தால் இன்னும் மாட்டு பொங்கல்லாம் வந்துட்டு நிறைய செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாடுக்கு குங்குமம்லாம் வச்சு பொட்டுலாம் வச்சு இந்த ஜல்லிக்கட்டுலாம் விடுவாங்க. கிராமத்தில் இருக்கும்போது ரொம்பவும் அதை பார்க்கறதுக்கு வந்துட்டு நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு என் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம சிட்டியில் இருக்கோம் அப்படின்றதுனால ஒரு கொஞ்சமாக பொங்கல் வச்சுப்போம். அதுவும் ஒரே ஒரு டம்ளர் தான் பொங்கல் வைப்போம். பொங்கல் வச்சுட்டு அப்படியே வந்துட்டு சாமிக்கு இந்த கரும்பு தேங்காய்லாம் உடச்சி க எல்லாம் வச்சு படைச்சிட்டு அதோட வந்துட்டு பொங்கல் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் இதெல்லாமே வரும். அதெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பெருசாக வந்துட்டு கொண்டாட மாட்டோம் இல்லையா? அதனாலே என்ன பண்ணேன்னா நைட்டே வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன். இந்த விளக்குக்கு திரி போட்டு எண்ணெய்லாம் ஊற்றி அப்புறம் வந்து இந்த சாமி பக்கத்தில் சாமிக்கும் வந்து பொட்டுலாம் வச்சுட்டு அப்புறம் விளக்குக்கும் பொட்டு வச்சுட்டு ஸ்டவ்வுக்கெல்லாம் அழகாக கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சரி வேலையெல்லாம் முடிஞ்சுது, வீடு சுத்தமாக இருக்குதுன்ட்டு போய் படுத்துட்டேன். ஆனால் நான் படுக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி ஓகே, இதோட வந்துட்டு காலையில் கொஞ்ச நேரமாக தூங்கணும் இல்லையா, நம்ம ஹெல்த் வந்துட்டு ரொம்பவும் முக்கியம் இல்லையா? நான் பத்து மணிக்கெலாம் போட்டு புலம்பிட்டு இருந்தேன், எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது வேலை இருக்குது சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன சொன்னாங்க, காலையில் பார்த்துக்கலாமா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளால் இருக்க முடியுமா? ஏன்னா அழகாக பொங்கல் கோலம்லாம் போடணும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த ஏழு புள்ளி ஏழு வருஷ கோலம் தான் நான் போடுவேன் எப்போவுமே. ஏன்னா அந்த புள்ளி வைக்காமல் நிறைய பேர் போடுவாங்க. பானைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக வரும். அந்த மாதிரிலாம் நமக்கு போட வராது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளான ஒரு கோலத்தை வந்துட்டு போட்டு விட்டுட்டேன். நானும் இந்த மார்கழி மாதத்தில் எழுந்தப்பெல்லாம் ஒரு மாதமாக எழுந்திருக்கேன். ஆனால் வந்து எனக்கு கொசு கடிச்சதே இல்லை. நான் இத்தனைக்கும் வந்துட்டு ஒரு மீடியமான சைஸில் கோலம் போட்டிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்குன்னு கோலம் போடும்போது அவ்வளோ கொசு என்னை பிடுங்கி எடுத்துருச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா மழை வேறு, மழை வந்து இந்த கோலத்தெல்லாம் அழிச்சு விட்டுருச்சுன்னா அப்புறம் நம்ம போட்டதெல்லாம் வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கு உள்ளே மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன். சரி கேட்டுக்கு வெளியில் போட வேணாம், கண்டிப்பாக கலர் கோலம் வந்து அழிஞ்சிடும் அப்படின்ட்டு உள்ளே மட்டும் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு போட்டுட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறமா மழை விட்டுச்சு அப்படின்னா அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா மழை வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் பேஞ்சுது, கொஞ்சம் நேரம் விட்டுச்சு, கொஞ்சம் நேரம் பேஞ்சுது, இப்படியே தான் வந்துட்டு இருந்துச்சு.
எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோலம்லாம் போட்டுட்டு, சரி கோலம் போட்டுட்டோம் ஒரு வழியாக, இன்னைக்கு கலர் கொடுக்கறது தானே அப்படின்ட்டு பார்த்தா கரெக்டாக அந்த கரும்புக்கு கலர் கொடுக்கும்போது தான் என்னாச்சுன்னா அந்த பொடியெல்லாம் கொட்டிருச்சு. இந்த கலர் கோலமாவுலாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கிட்டே இருக்கும். நான் இப்போல்லாம் வாங்கவே கிடையாது. இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறமே நாலு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் நான் வாங்கவே கிடையாது. ஏன்னா இது வாங்கி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த கலர் கோலமாவுலாம். நான் ஒரு பாக்ஸ் நிறையா வந்துட்டு வாங்கி வச்சுருந்தேன். அவ்வளோவா நம்ம சாதா நாள்லலாம் அவ்வளோவா கோலம் போட மாட்டோம் இல்லையா? அந்த வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு கலர் கொடுப்பேன். அதுக்கு மார்கழி மாதம் வருஷத்தில் தானே, அதுவும் பார்த்தீங்கன்னா டைம் இல்லை, பிரம்ம முகூர்த்தம் வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால வந்து டைம் ஆகிடுமோ என்னவோ சொல்லிட்டு கலர் கோலம் அவ்வளோவா வந்துட்டு போடல. ஒரு ரெண்டு மூணு நாள் தான் போட்டிருப்பேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கழுவி விட்ட தண்ணியெல்லாம் இந்த கரும்பு பக்கத்தில் வந்தது. இது மட்டும் டார்க்காக இருக்கும், அது லைட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரிஞ்சிருக்கும். ரொம்பவுமே வந்துட்டு அழிஞ்ச மாதிரி இருந்தது. இந்த கலர் மாவுலாம் வந்துட்டு அதில் சிந்தின சிந்திடுச்சா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அது ஃபுல்லாக ஓட்டையாக இருந்தது. அது ஏதாவது டப்பால போட்டு வச்சுருக்கலாமோ முன்னாடியேவோ அப்படின்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். சரி அது கடைசி வரைக்கும் போடவே இல்லை. கவரில் இருந்ததுனால அது அடியில் வந்துட்டு பிச்சுக்கிட்டு வந்துச்சு. அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு கொட்டி போச்சு. சரி ஒரு வழியாக வந்துட்டு துணியெல்லாம் வச்சு தொடச்சி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி அழகாக ஒரு கோலத்தை போட்டுட்டேன். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் சூப்பராகவே இருந்தது. கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் போய் குளிச்சுட்டு வந்தேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் பண்ணப்பெல்லாம் கோ குளிக்கிறதுக்கு சாரி கோலம் போடுறதுக்கு முன்னாடிலாம் குளிச்சுட்டு வந்துடுவேன். சரி அது ஒரு வந்துட்டு ஒரு சிம்பிளாக வந்து ட்ரெஸ் வந்துட்டு போட்டிருப்போம், கோலம் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பார்டர் வச்சு புடவை கட்டியிருந்தேன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரியாகவே இருக்கும். கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோதான், இந்த சாரீ கட்டிட்டு கோலம் போடுறதுக்கு நிச்சயமாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் குளிக்கிறதுக்கு முன்னாடியே கோலம் வந்து போட்டுட்டேன். நான் எங்கள் சாமிக்கு வந்து இந்த பூலாம் போட்டுட்டு இருந்தப்பவே பார்த்தீங்கன்னா மழை திரும்பவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்ட்டு சரி கோலத்துக்கு மட்டும் லைட்டாக வந்து சாரல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, எல்லாமே கலைஞ்சு போயிடுமேன்ட்டு கொடை வந்து விரித்து வச்சேன். இந்த உலகத்திலே வந்து கோலத்துக்கு வந்து கொடை பிடிச்சாலும் நான் ஒரு ஆளாக தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு வேறு வழி இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டேன்னா கொஞ்ச நேரமாவது நம்ம சாமி கும்பிடுற நேரம் வரைக்கும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ தான் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டதுக்கு ஒரு அர்த்தமும் இல்லாமல் ஆகிடும்ல. அதனாலே பார்த்தீங்கன்னா கோலத்துக்கு வந்து கொடையை விரித்து வச்சுட்டு உள்ளே வந்துட்டேன். அது வந்து விடிகிற வரைக்கும் அப்படியே தான் இருந்தது. அந்த அந்த கோலமும் அவ்வளோவா அழியலை. ஏன்னா லைட்டாக தான் சாரல் அடிச்சுது. பரவாயில்ல, ஆனால் பெரிய மழை தான் பெஞ்சுது, ஆனால் கோலம் அவ்வளோவா அழியலை. சரி அப்போ தான் எனக்கு கொஞ்சம் எனக்கும் வந்துட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. இந்த பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வந்து நான் நிறைய தண்ணிலாம் ஊற்றி க கொஞ்சமாக வந்து கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரமும் கொஞ்சம் பூ, துளசி இலை இந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம். மஞ்சத்தூள், வெறும் மஞ்சத்தூள் போடுறதா இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். நம்ம என்ன வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் வெறும் தண்ணி மட்டும் நம்ம ஊற்றி வைக்கக்கூடாது. இந்த பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம நிலவாசல்ல தான் நம்ம குலதெய்வமே குடியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதனால நிலவாசலுக்கு குங்குமம் வைக்காம எந்த ஒரு நல்ல நாளும் கிடையாது நமக்கு. அதனாலே பார்த்தீங்கன்னா மற்ற நாள் கூட நீங்கள் வைக்காம கூட இருங்க, ஆனால் இந்த நல்ல நாள் அதுவுமா மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக நிலவாசலில் வந்துட்டு வச்சே ஆகணும். அந்த நிலவாசலுக்குன்ட்டு தனியாக நம்ம பூஜை பண்ணியே ஆகணும். ஏன்னா அங்கே தான் நம்ம குலதெய்வம் வந்துட்டு வசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் இதுக்கு இடையிலே நான் வந்து ஒன்று சொல்லிக்கிறேன், இது ஸ்பான்சர்லாம் கிடையாது, என்னோட சேனல் தான்.
இது வந்து உமா ஸ்டோரின்னு சொல்லிட்டு அதில் நிறைய வந்து பேய் கதைங்கள்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு இஷ்டம் இருந்தது அப்படின்னா அது வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கதை சொல்கிறேன், அதாவது ஹாரர் ஸ்டோரி சொல்கிறேன். ஆனால் வந்து அது கதை தான், நிஜம் கிடையாது, கதை தான். அதனால் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கதை. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ஒரு எண்பது ஸ்டோரி கிட்ட சொல்லியிருக்கேன். சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டு வராங்க. ஆனால் இந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணதுனால அந்த சேனல் என்னால் அவ்வளோவா கவனிக்க முடியறதில்ல. ஏன்னா கதை சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் நல்ல டைம் எடுத்து நல்லா சொல்லணும் இல்லையா, எல்லாருக்கும் கேட்குற மாதிரி நல்லா சொல்லணும். அதனாலே பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல. அந்த சேனலை வந்து என்னால் ரன் பண்ண முடியல. ஆனால் அதுக்கு நல்ல ஒரு வியூவர்ஸும் போகுது, சப்ஸ்கிரைபரும் வந்துட்டு வராங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னால் தான் வந்துட்டு சொல்ல முடியல. இனிமேல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவையாவது ஒரு க ஒரு ஸ்டோரி வந்துட்டு சொல்லலான் இருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த நிலவாசல் எப்படி இருந்துச்சு? வெறுமனே இருந்துதான். இப்போ மஞ்சள், குங்குமம், இந்த எலுமிச்சம்பழம், பூலாம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அம்சமாக, அவ்வளோ ஒரு மங்களகரமாக வந்துட்டு இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த மஞ்சள் குங்குமத்தோடு சேர்த்து பூவெல்லாம் சேர்த்து இதுதான் ஒரு மங்களகரமான விஷயம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? நமக்கு பார்க்கும்போதே அந்த அந்த இது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குது. அந்த அந்த இது பார்க்கும்போதே, நிலவாசலை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. நமக்கு என்ன தான் வேலை இருந்தாலும் சரி, நம்ம அறக்க பறக்க வந்துட்டு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம் நாள் முழுக்க. ஆனால் வந்து ஒரு புடவை கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக வந்து ரெடி ஆகிக்கிறதா நல்லது இல்லையா? அப்போ தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த பூ வேறு விலை ஜாஸ்தின்ட்டு சொன்னாங்க. நான் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க, நான் ஒரே ஒரு சாமந்தி பூ இந்த மாதிரி ஏதாவது வச்சுப்பேன்ல அப்படின்னா, சரி பரவாயில்ல இன்றைக்கி ஒரு நாளைக்கு தானே. ஏன்னா டெய்லி வந்துட்டு நான் பூவெல்லாம் இப்போல்லாம் வைக்கிறதே கிடையாது. அந்த சின்ன வயசோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ தான் வந்து எப்பயாவது ஒரு டைம் வந்துட்டு பூ வைக்கிறது. பூவுக்கெலாம் இப்போல்லாம் ஆசைப்படுறதே கிடையாது சுத்தமாக. இந்த பொங்கல்னாலே நல்லா இருபத்தோரு காய் போட்டு சாம்பார்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் பண்ணதே கிடையாது. என்கிட்ட வந்து இந்த முள்ளங்கி, கேரட்டு, கத்திரிக்காய் இதெல்லாம் இருந்தது. சரி அதை வச்சு சாம்பார் பண்ணிடலாம், ஆக மொத்தத்தில் நம்ம சாம்பார் பண்ணுறோமா ஓகே அப்படின்ட்டு சாம்பார் மட்டும் வச்சுட்டேன். சாம்பார் வச்சுட்டு ரசம் வைக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ரொம்பவும் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு ரசம் வைக்கல, தயிர் மட்டும் வந்து தாளித்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து இந்த பொரியலுக்கு வந்து இந்த வாழைக்காவும் உருளைக்கிழங்கும் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே சரி காலையிலே செஞ்சு முடிச்சிடலாம், செஞ்சு முடிச்சுட்டு மொத்தமாக நம்ம வந்து பன்னெண்டு மணிக்குள்ளே சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்ற ஒரு பிளானோட வந்துட்டு செஞ்சிட்ருந்தேன். எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் வேறு வருது. எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு வந்து சடங்கு வைக்கிறாங்க. அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. நாங்கள் வந்து கிளம்பி போகணும். சண்டே அப்போ தான் வந்து அந்த ஃபங்க்ஷனே நடக்குது. அது எல்லாமே முடிஞ்ச அளவு நான் வீடியோ வந்துட்டு எடுத்து போடுறேன். இந்த தாய்மாமன் சீருன்ட்டு ஒன்று இருக்குல்ல, அது இனிமே தான் வந்துட்டு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தாய்மாமன் சீருனா என்னென்ன வைக்கணும் அப்படின்ட்டு ஒன்றுமே தெரியாது. ஒவ்வொருத்தட்டையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் எல்லாமே பண்ணுறோம். அது எல்லாமே வந்து மொத்தமாக வீடியோ எடுத்து போடுறோம்.
அது எப்படி ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பண்ண போகிறோமா, அது என்னென்ன பண்ணணும், முறைப்படி என்னென்ன பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் பெரியவங்க கிட்ட கேட்டு கேட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளானோட வந்துட்டு இருக்கோம். இப்போத்துலேருந்தே நாங்கள் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, வெள்ளி சனி. ஆமாம், இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே வந்து நான் முடிச்சே ஆகணும். நிறைய பேர் இந்த தாய் மாமன் இல்லை அப்படின்னாலே அந்த வீட்டில் பொண்ணே எடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது தாய் மாமன் சீருனாலே அவ்வளோ பெருசாக பேசுகிறாங்க. சரி, இந்த சீரு செஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுமோ அப்படின்ட்டு தோணுது. எல்லாமே ஒரு அனுபவம் தான் இல்லையா? இந்த கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த குழந்தை பெற்றுக்கிறதுன்ட்டு அது ஒரு அனுபவம். அதே மாதிரி தான் இந்த தாய்மாமன் சீரும். சரி ஓகே, நம்மளும் வந்துட்டு பண்ணி தான் பார்ப்போமே. இந்த நல்ல நாள் வந்தாலே என் கண்ணுலேருந்து கண்டிப்பாக வந்து க தண்ணி வந்துடும். என் கண்ணுலேருந்து கண்டிப்பாக கண்ணீர் வந்துட்டு வந்துடும். அது எல்லாருக்குமே அப்படிதானா, இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா அப்படின்ட்டு தெரியல. ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து எப்போவுமே அந்த ஒரு நல்ல நாளோ அதுவுமா பார்த்தீங்கன்னா நான் அழுதுடுறேன். ஏதாவது ஒரு சண்டை வந்துடுது எங்களுக்குள்ள. அது ஏன், அது எப்படி, அது நல்ல நாள் அதுவுமா தான் கரெக்டாக வந்துட்டு வந்துடுது. அது ஏன்னே எனக்கு தெரிய மாட்டேன்து. ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு எனக்கு வந்து நான் வந்துட்டு அவர் கூட ஏதாவது சண்டை போட்டுறேன். இப்படி தான் வந்து எங்களோட வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. ஆனால் சின்ன சண்டை தான். அந்த மாதிரி ஏன் நல்ல நாளில் அதுவுமா வரணும் அப்படின்றது தான் என்னோட கேள்வி. ஏன் வருது அப்படின்ட்டு தெரியல. அட்ஜஸ்ட் பண்ணி போனால் வராது தான். அது என்ன சண்டை அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். பொதுவாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அந்த சண்டை வர்றது அப்படின்றது சகஜம் தான். அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். கணவன் மனைவியாக வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீ வந்து உங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேசுகிற, எங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேசுகிற அப்படின்ட்டு சண்டை வரும். இல்லை உங்கள் அக்கா தங்கச்சியை பற்றி இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு ஒரு இதுவாக சண்டை வரும். ஆனால் எல்லாத்தையும் நல்ல விதமாக நம்மளால் பேசிடவும் முடியாது. அந்த பக்கம் இருக்கிறவங்களோ வந்து இதுவாகவும் இருக்கவும் மாட்டாங்க. அது என்னவோ உண்மைதான். சில பேர் வீட்டில் மாமியார் பிரச்சனையாக இருக்கலாம், சில பேர் வீட்டில் ஹஸ்பண்டே பிரச்சனையாக இருக்கலாம், இந்த மாதிரி நாத்தனார் பிரச்சனை அப்படின்ட்டு நிறையவே வந்துட்டு இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களாம் யாரும் கிடையாது. நாங்கள் நாலு பேர் தான். நான், பசங்க, ஹஸ்பண்டு, இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கோம். நாங்கள் நாலு பேர் தான். இந்த பொங்கல் தீபாவளிலாம் வந்தாலே நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு நினைப்போம் இல்லையா? ஃபேமிலி கேர்ள் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. மோஸ்ட்லி வந்துட்டு அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. நானுமே அப்படி தான் நினச்சேன். சரி, இவர் ஒரு மாதமாக, கிட்டத்தட்ட ஒரு மாதமாக சண்டே கூட அவருக்கு லீவ் இருக்க லீவே கிடையாது. எங்களோட டை டைம் ஸ்பெண்ட் பண்ணதும் கிடையாது. நீங்கள் வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்ட்டு வந்துட்டு நான் சொல்லவே கிடையாது. இந்த ஒரு நாள் இந்த பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து நல்ல நேரம், அதுக்குள்ளே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் நான் பார்த்த வரைக்குமே அப்படி தான். இந்த சூரிய பொங்கல் வைப்பாங்கல்ல, ஆறு மணிக்கு முன்னாடியே வந்து சூரிய பொங்கல்லாம் வைப்பாங்க. அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் டைம் இருந்தது. அது ஒரு அது ஒரு டைம். அதுக்கப்புறமா வந்து இன்னொரு டைம் வந்து கொடுத்துருந்தாங்களே, பத்தரை பத்தரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். அப்புறம் இடையில ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க, சரியா ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி டைம் கொடுத்துருந்தாங்க. சரி, நமக்கு வந்து சாதம், கொ குழம்பு, ரெண்டு வகையான பொரியல், வடை, இது எல்லாமே பண்ணி முடித்தா கொஞ்சம் லேட் ஆகிடும். அதனால பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம படைச்சிடலாம், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கெலாம் வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க, அவங்களாம் ஃபோட்டோ எடுக்கல, நானாக தான் வந்துட்டு எடுத்தேன். இந்த மாதிரி தான் வந்துட்டு போயிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா கரெக்டாக அந்த பொங்கல் செஞ்சு முடிக்க போகிற நேரத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்துட்டு வெளியில் போயிட்டாங்க. நம்ம இங்கே வந்து கிச்சனில் வேலையாக இருக்கிறோம், எ எதையுமே கவனிக்க முடியாது. அவ்வளோ சீக்கிரமாக செய் சீக்கிரமாக செய்யணுமே, இந்த டயத்துக்குள்ளே செய்யணுமே, இதுதான் நல்ல நேரம், நம்ம சீக்கிரமாக செய்யணுமே அப்படின்ட்டு பொங்கல் வச்சுட்டு வச்சு முடிச்சுட்டு உடனே படைக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினச்சிட்ருப்போம். அந்த நேரம் பார்த்து வீட்டில் வந்துட்டு ஆள் இருக்காது. நமக்கு எப்படி இருக்கும்? சின்னவன் மட்டும் வீட்டில் இருந்தான், பெரியவனை கூட காணோம். அவன் அவன் ஃப்ரெண்டோட போயிட்டான். இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, இவங்க இவ்வளோ இவரோட ஃப்ரெண்டோட போயிட்டாரு. அப்புறம் பார்த்தா ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம், கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வரவே இல்லை. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் லேட் ஆயிடுச்சு. நான் நினச்சது பன்னெண்டு மணிக்குள்ளேயே சாமி கும்பிட்டு நம்ம இந்த ஒரு நாள் தான் வீட்டில் இருக்காரு, நம்ம காலிலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, டெய்லியெல்லாம் காலில் விழ போகிறது கிடையாது, பூ அவர் அவருக்கு அவர் முன்னாடி நின்று சாமி கும்பிட போகிறதும் கிடையாது. நம்ம மட்டும்தான் வந்து எப்போவுமே விளக்கேற்றுவோம், நம்ம மட்டும்தான் இந்த பூஜை பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். அவங்களோட அந்த குடும்பத்தோடு சேர்ந்து சாமி கும்பிடுறது, குடும்பத்தோடு கோவிலுக்கு போகிறதுன்னுவாங்கல்ல, அதெல்லாம் பண்ணும்போது மனசுக்கு வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஜஸ்ட் இதுதான், இதை கூட வந்துட்டு அவங்களால பண்ண முடியல அந்த நாள் அதுவுமா. நான் பன்னெண்டு மணிக்கு மேலே எங்கேயாவது வெளியில் போங்க, ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது வெளியில் போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் அதுக்கு மீறியும் வந்துட்டு வெளில போயிட்டு இந்த மாதிரி லேட்டாக வந்தால் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குமா இல்லையா? அந்த நேரம் பார்த்து அவ்வளோ அழுக. காலெல்லாம் விழுந்ததுக்கப்புறம் அவங்களுமே பார்த்தீங்கன்னா அழுதுட்டாங்க. இந்த நல்ல நாள் அதுவாக வந்து எங்களுக்குள்ள சண்டையும் வந்து இந்த மாதிரி கண்ணீர்லாம் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சமாதானமாகி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. பொங்கல் அதுவுமா பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் நல்ல நேரம் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா, சரி ஓகே அப்படின்ட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சமாதானமாயிடுச்சு. பொங்கல் அதுவுமா காலையிலேருந்து நல்ல உற்சாகமாக வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா மூன்றரை மணிலேருந்து நான் ஏன் இவ்வளோ அறக்க பறக்க எல்லா பிரசாதம்லாம் பண்ணிகிட்ருக்கேன். சரி எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டா தானே நல்லாயிருக்கும், தனியாக சாமி கும்பிட்டா அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள். இதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த வந்து மறந்துட்டேன். கரும்பு வச்சு சாமிக்கு வந்து படைக்கவே இல்லை, அப்புறம் வந்து தேங்காய் உடைக்கவே இல்லை. இவர் பண்ண இதுவால் நானும் கோச்சிக்கிட்டு அழுது, பசங்களும் அழுது, பையனும் அழுது, இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. பெரியவனும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணான், சரி அப்பா வருவார் நம்ம சாமி கும்பிட்டு போகலான்ட்டு. அவன் பார்த்தா அவனோட அர்ஜென்ட் என்னவோ தெரியல, அவன் வந்து ஃப்ரெண்டோட வந்துட்டு கிளம்பி போயிட்டான். கடைசியில் பார்த்தா நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் சாமி கும்பிட்டோம். இந்த அஞ்சலி ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அப்போவே சண்டை போடு அப்போவே வந்துட்டு மறந்துடு அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்துட்டு ஆச்சு.
அப்போவே சண்டைலாம் போட்டு சமாதானமாகி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அழுது எல்லாமே ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்துட்டு எல்லாமே எங்களுக்குள்ளே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து கரும்புலாம் வச்சு சாமி கும்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், கரும்பெல்லாம் சாமி கிட்ட வச்சு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். என் பையன் வந்து வேஷ்டி சட்டை தான் போட்டுட்டு இருந்தான். அந்த ட்ரெஸ் எப்போ மாற்றினானே தெரில. எனக்கு வந்து இந்த சண்டையில் வந்து எனக்கு ஒன்றுமே புரியல. இவன் பார்த்தா கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு நின்றுட்டு இருந்தான். இந்த பொங்கல் vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.